அண்ணன் திருமாவளவன் அவர்களே கண்டித்து பேசியிருக்கின்ற அருமை தோழர் சிபிஐ எம்எல் விடுதலை ஆசை தம்பி அவர்களே நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற தோழர் மாநில துணை செயலாளர் இந்திய கம்யூனிஸ்ட் வீரபாண்டியன் அவர்களே முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களே பங்கெடுத்திருக்கின்ற ஏனைய மனித மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதிகளே இந்திய யூனியன் பிரதிநிதிகளே மக்கள் நீதி மையத்தின் பிரதிநிதிகளே மருத்துவர் ரவீந்திரநாத் அவர்களே என்னோடு வருகின்றிருக்கின்ற தமிழக வாழ்வரிமை கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் அருமை சகோதரர் வேணுகோபால் அவர்களே தம்பி போழேந்தி மாறன் அவர்களே சகோதரர் எட்மண்ட் அவர்களே தம்பி வெங்கட்ராமன் அவர்களே தம்பி அப்துல்லா அவர்களே தம்பி தேவராஜ் அவர்களே ஏனைய எமது கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளே பெருந்தளாக அமர்ந்திருக்கின்ற இந்த போராட்டத்தின் நோக்கத்தை உணர்ந்து கொண்டு பங்கெடுத்திருக்கிற அனைத்து கட்சியின் அரசியல் பிரமுகர்களே பத்திரிகை ஊடக நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக முதலில் என்னுடைய வணக்கத்தினை உரித்தாக்கி இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடைபெறுகிறது என்பதை இங்கு அண்ணன் எனக்கு முன்னால் பேசிய சிபிஎம்னுடைய மூத்த அரசியல் பிரிவின் உறுப்பினர் கனகராஜ் அவர்கள் மற்றும் ஆசை தம்பி அவர்களும் நானும் அதே விளக்கியிருக்கிறார்கள் கருத்தை ஒரு இரண்டு நிமிடங்களில் முடித்து மேடையில் வீற்றிருக்கிற தலைவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை முன்வைத்து விடைபெற இருக்கிறேன் அமெரிக்க நாடு இந்தியர்களையும் அண்டை மாநிலமா அண்டை நாடுகளாக இருக்கிற மெக்சிகோவில் வாழ்கின்றவர்களையும் இன்னும் பல்வேறு தேசத்தவர்களையும் அவர்கள் பணி செய்கின்ற இடங்களில் கடைகளில் ஓட்டல்களில் உணவகங்களில் விடுதிகளில் சாலை பணிகளில் கழிவறை சுத்தம் செய்கின்ற இடங்களில் என்று அமெரிக்காவுடைய படை பல்வேறு தொலைக்காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பு செய்கின்ற போதும் கொஞ்சம் கூட அதை குறித்து கொள்ளாமல் மனித உரிமை மீறல்களை குறித்து கவலைப்படாமல் அவர்கள் ஏதோ கொள்ளையர் போல் கொலைக்காரர்கள் போல் ஓடி ஓடி வளைத்து பிடித்து கால் கால்வில்கிடுவது அவர்கள் அணிந்திருக்கிற உடையோடு பிடித்து முறுக்கி அவர்களை வாகனங்களில் ஏத்துவதெல்லாம் நாம் சில நாட்களாக இன்றைக்கு தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் பார்த்து வருகிறோம் இது மாபெரும் ஒரு மனித உரிமை மீறல் என்கிற அளவிலும் ஒரு நாடு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனேயே பன்னெடுங்காலமாக அந்த நாட்டில் வாழ்கின்ற இதர நாட்டை சார்ந்தவர்களை இப்படி மனிதநாயகம் மற்ற முறையில் நடத்துவதை இக்கூட்டம் மிக வன்மையாக கண்டிக்கிறது அதோடு மட்டுமல்ல இன்றைக்கு அந்த மெக்சிகோ இந்திய நாட்டினுடைய அந்த சாதாரண தொழிலாளர் தோழர்கள் இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா பீற்றிக்கொள்ளுகிற உலகத்தின் மிகப்பெரிய வளர்ந்த நாடு என்பதற்கான அந்த அடி செங்கல் உருவப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை எந்த அமெரிக்க காரணமும் அங்கு கட்டிட வேலை செய்வதில்லை கழிவறை கழுவதில்லை சாலைகளை பெருக்குவதில்லை எந்த அடிப்படை சுத்தம் செய்கின்ற எந்த வேலைகளையும் அவன் செய்வதில்லை அவன் முதலாளியாக இருக்கிறான் ஆட்சி அதிகாரியாக இருக்கிறான் அல்லது மிக உயர்ந்த செல்வந்தராக இருக்கிறான் ஆனால் அமெரிக்கா என்கிற அந்த நாடு கட்டமைப்பதற்கு அடித்தளத்தில் பணி செய்தவர்கள் எல்லாம் அந்த அருகாமையில் இருக்கிற நாட்டைச் சேர்ந்தவர்களும் நம்மை போன்ற அந்த நாட்டிலே மானத்தோடு உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று கைது செய்து இதை தலைமையேற்று நடத்தி முத்தரசன் அவர்கள் பதிவு செய்தது போல் இன்றைக்கு ராணுவ விமானங்களிலே அவர்களை கொண்டு வந்து ஏதோ ஆடு மாடுகளை இறக்கி விடுவது போல் இறக்கி விடுகின்ற ஒரு மோசமான நடவடிக்கையை அமெரிக்கா செய்திருக்கிறது இந்த செயலை இந்தியா கண்டித்திருக்க வேண்டும் இன்றைக்கு அமெரிக்கா அதிபரோடு கைகோர்த்து ட்ரம்போடு கைகோர்த்து பேசிக் கொண்டிருக்கிற இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி மேடையில் வைத்து கண்டிருக்க வேண்டும் ஆனால் அவர் கட்டி பிடிக்கிறார் பாராட்டுகிறார் பாச மழையில் அணைகிறார் குடிமக்கள் அங்கு சிறை கொட்டையில் கிடப்பது போல் கிடக்கிறான் கைது செய்யப்பட்டு அநியாயமாக விரட்டி அடிக்கப்படுகின்றார்கள் ஒரு விசா ப்ராசஸ்க்கு சாதாரண கூலியா இருந்தாலும் கல்லூரியில வேலைக்கு போறவனா இருந்தாலும் படிக்கிறவனா இருந்தாலும் அவனுடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஐம்பது லட்சம் ரூபா இல்லைன்னா விசா கிடையாது அப்ப சாதாரண கூலியா போறவங்க கூட காகானி அரகாணி வித்து அண்டா குண்டான வித்து தாலியை வித்து வெள்ளா குடியை வித்து கோதையிலுடைய நகை நட்டு வித்து பேங்க்ல கொண்டு போய் டெபாசிட்ட போட்டு அதை ஆவணமா காட்டின பிறகுதான் அமெரிக்கா விசா கொடுக்கறான் அப்படி போனவர்கள் தான் அங்க இருக்கிற யாராக இருந்தாலும் அப்படி போனவர்களை நீங்கள் ஒரே இரவில் ஆட்சி மாற்றத்தினூடாக நீங்கள் அவர்களை இன்றைக்கு வெளியேற்றுவது என்பது ஒரு ஜனநாயக மரபுகளுக்கு எதிரானது என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அதே மாதிரி அண்ணன் திருமாவர்களுக்கும் அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும் அண்ணன் ஆசை தம்பி அவர்களுக்கும் இந்த மேடையில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் சமீப காலமாக இந்திய அரசு அதனுடைய ஐபி என்று சொல்லக்கூடிய இந்திய அரசின் உளவு நிறுவனம் டபிள்யூ என்று சொல்லக்கூடிய நிறுவனம் ஈழத்தில் இனப்படுகொலைக்கு உள்ளாகி பதினைஞ்சு ஆண்டுகள் கழித்தும் கூட இந்த மண்ணில் படகுகள் வழியாக அல்லது விமானத்தின் வழியாக வந்து அகதிகளாக தாயகம் அரவணைத்துக் கொண்டு வாழ்கின்ற ஈழத்து தொப்புள் குடி உறவுகளை இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு விதமான அழுத்தங்களை தந்து இன்றைக்கு சில நாட்களாக தொடர்ந்து ஈழத் கைது செய்யப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள் நான் கேட்கிறேன் இந்திய அரசை எமது ஈழ உறவுகளுக்கு நான் சொன்ன இந்த தலைவர்கள் அனைவரும் நாங்கள் இனத்தை குடியுரிமை கேட்கிறோம் அவர்கள் எங்கள் தொப்புள் குடி உறவுகள் அவர்கள் இந்த மண்ணில் வாழ்வதை தடுக்கின்ற உரிமை உனக்கு இல்ல எங்க நாடு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றோம் உங்ககிட்ட அரசு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இரட்டை குடியுரிமை கேட்ட குடுக்கல லட்சக்கணக்கான மக்கள் போரினால் பாதிக்கப்பட்டு ஒன்றரை லட்சம் மக்கள் படுகொலைக்கு உள்ளாகி ஐம்பதாயிரம் மாவீரர்கள் அந்த மண்ணில் வெளியாக விழுந்த போது தப்பி தவறி காயம்பட்டு கண் போய் கால் போய் இங்க அகதியா வந்து சிகிச்சையில இருக்கிறாங்க பாதிப்பில் இருக்கிறாங்கன்னா அவர்களை புலிகள் நாளை இவர்கள் புலிகளாக உருவாவார்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதில் விடுதலை புலிகளில் ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பிறகு இந்த மண்ணில் உயிர் வைத்துக் கொண்டிருக்கிற அந்த முன்னாள் போராளிகளை தமிழீழ மண்ணை பொறுத்தவரையில் அங்கு பொதுமக்கள் தான் புலிகள் புலிகள் தான் பொதுமக்கள் என்கிற ஒரு நிலையில் தான் தமிழ் ஈழம் அன்றைக்கும் இருந்தது இன்றைக்கும் இருக்கிறது ஆனால் அவர்கள் ஆயுத போராட்டத்தை அங்கு நடத்தவில்லை இந்திய மண்ணின் இறையாண்மைக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக எந்த பணிகளும் செய்யவில்லை அப்படி இருக்கின்ற போது கடந்த காலத்தில் ரெண்டு பேரை பிடிச்சி போய் போட்டாங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஓடி போய் முதலமைச்சர் கிட்ட சொன்ன அவங்களை விடுதலை பண்ணுங்க அப்படின்னா ஒன்றிய அரசு ஐபி தொடர்ச்சியா கொண்டு வந்து காமிச்சு பிடிச்சு கொடுத்துட்டாங்க எங்களால ஒன்னும் செய்ய முடியல சரி பரவாயில்ல நாங்க பெயில் எடுத்துக்கிறோம் பெயில் எடுக்க போனா நேத்திக்கு காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய தோழர்கள் ஜாமீன் கொடுக்க போறாங்க கீவு பிரிவு அதிகாரி உள்ளே புகுந்து மேஸ்டேட்டை மிரட்டி அந்த பெயில் கொடுக்க ஜாமீன் கொடுக்க வந்தவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள் ஜாமீன் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அதற்கு பிறகு இன்றைக்கு நான்கு பேரை கைது செய்திருக்கிறார்கள் அந்த நாலு பேர் அதுக்கு இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டில் இருக்கிற அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியில் இருந்து மேடையில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் பார்த்து எடுப்புக்காக வேண்டுகோள் வைத்தவர் அதுல அண்ணன் எப்படியாவது திமுக கூட்டணியில் இருந்து ஒரு கோபத்துக்கு சொல்லி வைகோடைய உதவியாளராக இருந்த ஒருவரை கைது செய்து விட்டோம் என்று பரப்பி ஒரு பதட்டத்தை உருவாக்கி கூட்டணியிலே கோபத்தை ஏற்படுத்தினார் இதையெல்லாம் ஒன்றிய நரேந்திர மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது நான் கேட்கிறேன் இந்திய கம்யூனிஸ்ட் தோழர்களும் இங்க வேலையில் இருக்கிற தலைவர்களும் இன்றைக்கு இந்தியாவை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் கைது செய்யப்படுவதை விரட்டி அடிப்பதை நாம் கண்டிக்கிறோம் அதே மாதிரி எம் ஈழத்து உறவுகளை ஒன்று நீங்கள் இரட்டை குடியுரிமை குறித்து இங்கு வாழ விடுங்கள் அல்லது அவர்கள் தான் விரும்புகிற நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தாருங்கள் பாவம் இன்னைக்கு போயிட்டு ரெண்டு மாசமா எந்த ஜெயில வச்சிருக்காங்க எந்த சேஷன்ல ரிமாண்ட் பண்ணாங்க எந்த கோர்ட்டு கொண்டு போனாங்கன்னு தமிழ்நாட்டு வழக்கறிஞர் பெருமக்கள் அலைய அலைய விடுறான் நம்முடைய கியூ பிராஞ்சி அதிகாரிகள் வாய் திறக்க மறுக்கிறார்கள் அந்த அளவுக்கு ஒன்றிய அரசுடைய அழுத்தம் ஒன்றிய அரசுடைய உளவு பிரிவுடைய அழுத்தம் இங்கு தமிழ்நாட்டு கியூ பிரிவை இயக்குகிறது அதற்கு அடிமையாக இருக்கிற ஆர் சங் பரிவார அதிகாரிகள் ஆட்சி அதிகாரத்திலே உட்கார்ந்து கொண்டு இங்கு தமிழ்நாட்டு அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த முதலமைச்சருக்கு அவப்பெயரை ஏற்படுத்த என்னை போன்ற நான் திருமா போன்று வைகோ போன்று புலிகளை அன்று மாதிரி இன்றும் மாதிரி என்று சொல்லக்கூடியவர்களை எப்படியாவது மன உளைச்சலுக்கு ஆளாகணும் என்கிற ஒரு ரீதியில் ஒன்றிய அரசு போடுகிற திட்டத்திற்கு தமிழ்நாட்டு அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறார்கள் ஆக இந்த கூட்டத்திலிருந்து தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன் நேரடியாக இரண்டு முறை சந்தித்து வேண்டுகோள் வைத்திருக்கிறேன் இன்னும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை நிம்மதியாக அவர்கள் பிணையில் வந்தாவது அவர்கள் விரும்புகிற நாடுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் அவர்களை சித்திரவேதைக்கு ஆளாக்க வேண்டாம் கொடுஞ்சுறையில் அடைக்க வேண்டாம் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைத்து அமெரிக்க அரசு செய்கிற அநியாய அக்கிரமத்தை என்றும் கண்டிப்போம் இந்திய கம்யூனிஸ்ட் எடுக்கிற போராட்டங்களுக்கு தோல் கொடுப்போம் துணை நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்